தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். அந்த தை மாதத்தின் முதல் நாளே தை பொங்கல். சூரியனுக்கு நன்றி, மண்ணுக்கு நன்றி, நீருக்கு நன்றி, உழைப்புக்கு நன்றி சொல்லும் ஒரே திருநாள் இந்த பொங்கல் திருநாள்.
தமிழ் மக்களின் பாரம்பரிய திருநாள், உழைப்பை போற்றும் திருநாள். இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள்.
ஒரு வருடம் முழுக்க உழைத்த உழவர்களுக்கு நன்றி சொல்லும் நாள்தான் இந்த பொங்கல் திருநாள். வணக்கம் நண்பர்களே, தமிழ் நியூஸ் ஜி கே குவிஸ் குடும்பத்தின் அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள். இன்று உங்களுடன் இந்த இனிய பொங்கல் நாளில் வீடியோ சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. பொங்கல் என்பது ஒரு பண்டிகை மட்டும் அல்ல நண்பர்களே, அது ஒரு கலாசாரம், ஒரு வாழ்க்கை முறை, உழைப்பின் வெற்றி விழா. ஒரு வருடம் முழுக்க வெயிலையும் மழையையும் பொருட்படுத்தாமல் உழைத்த உழவர்களுக்கு நன்றி சொல்லும் நாள்தான் இந்த தை பொங்கல். நண்பர்களே, நீங்கள் எந்த ஊரிலிருந்து வீடியோ பார்க்கிறீர்கள்? இல் உங்கள் ஊர் பெயரை போடுங்க. உங்க வீட்டில் மண் பானையில்தான் பொங்கல் வைப்பீங்களா, இல்ல எலக்ட்ரிக் குக்கரா? காமெண்ட் பண்ணுங்க. பொங்கல் என்பது ஒரே நாள் திருநாள் இல்லை. போகி பழையதை விடும் நாள், மாட்டு பொங்கல் விவசாயியின் உண்மையான நண்பனுக்கு நன்றி சொல்லும் நாள், காணும் பொங்கல் உறவுகளுடன் நண்பர்களுடன் மகிழ்ச்சியை பகிரும் நாள். இந்த பொங்கல் நாளில் நாமும் ஒரு தீர்மானம் எடுக்கலாம். பழைய கவலைகளை போகி தீயில் போட்டு புதிய நம்பிக்கையுடன் வாழ்க்கையை தொடங்கலாம். எல்லாருடைய வாழ்க்கையிலும் சந்தோஷம் பொங்க வேண்டும், அதுதான் என் ஆசை. மீண்டும் ஒருமுறை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இன்னும் தமிழ் தகவல்கள், ஜிகே, குவிஸ், ஃபெஸ்டிவல்க்கு ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.